இன்றைக்கி kanchi Danam வீடியோவில் வாழைக்காய் ஃப்ரை செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இங்கே நான் ஸ்டவ் மேலே ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாய் நல்லா சூடாகட்டும். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிய விடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிச்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். பொறுமையாக நிதானமாக கலரி விட்டுக்கோங்க. இது தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம், லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா கலரிக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வைக்கும்போது அப்படியே வந்து வெந்து வரும். இந்த மாதிரி கலரிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வெந்து வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்துக்கணும் வாழைக்காய் ஃப்ரையை. வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் இது மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு கூட சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே நான் ஒரு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சக்தி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
நான் கொஞ்சம் காரம் கூடவே சேர்த்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவாங்க. இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் திக்காக இருக்கிற கடாயாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும் மொறு மொறுன்னு. பாருங்கள், ஒன்று கூட உடையாமல் வந்திருக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் அடித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எட்டு பல் பூண்டு இடித்து இதில் சேர்த்துக்கலாம் வாழைக்காய் ஃப்ரையில். இது மாதிரி சேர்க்கும்போது நல்லா வாழைக்காய் ஃப்ரை நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பூண்டெல்லாம் நல்லா வறுப்பட்டு போச்சு. வாழைக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எப்படி நசுங்கி வருது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு செய்து சாப்பிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒன்று கூட உடையாமல் வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துடுச்சு. Thank you.